ஹாய் விவோஸ், அடுத்ததான் சின்ன மருமகள்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் வந்து கர்ப்பமா இல்லை அப்படின்னும் தமிழ் குடும்பம் ஒட்டு மொத்தமாக ஏமாத்திருக்கிறது தெரிஞ்சும் மோகனாவுக்கு கோவம் வந்துட்டு வேகமாக உண்மையை சொல்றதுக்காக வீட்டுக்கு போறாங்க. மோகனா வீட்டுக்கு போனதுமே பாட்டி கேட்குறாங்க, என்னடியாச்சு மோகனா, ஆஸ்பத்திரிக்கு போனீங்களே, டாக்டர் என்ன சொன்னாங்க, குழந்தை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாட்டி அடுத்தடுத்து கேள்வியை வச்சுக்கிட்டே இருக்கு. உடனே வந்துட்டு மோகனாவுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. தமிழை பார்க்குறாங்க கோவமா. அப்புறம் மோகனா வந்துட்டு எல்லார்கிட்டையும் உண்மையை சொல்ற மாதிரி நினைச்சு பார்க்குறாங்க. நம்ம எல்லாரும் மோசம் போயிட்டோம், ஒட்டு மொத்தமா தமிழ் குடும்பம் நம்மளை ஏமாத்திருக்காங்க, இவ கர்ப்பமாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மோகனா எல்லாருக்கிட்டையும் சொல்ற மாதிரி நினைச்சு பாக்குறாங்க. சேது வந்து தமிழை வந்து ஒட்டு மொத்தமா வீட்டை விட்டு விரட்டிட்டு இனிமே இவளுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தமிழை வந்து தன்னோட வாழ்க்கையில இருந்தே விரட்டி அடிச்சுட்டு சேது வந்துட்டு தனி மரமா நிக்கிற மாதிரி மோகனாவுக்கு நினைப்பு வருது. அது மட்டும் இல்லாம தன்னோட வீட்டுக்கார் வந்துட்டு சேதுவை நினைச்சு புலம்புனதும் ஞாபகம் வருது. சேதுவும் வந்து தமிழை நினைச்சு கருப்புக்கிட்ட பேசுனதும் மோகனாவுக்கு அடுத்தடுத்து ஞாபகம் வருது. நம்ம இப்போ உண்மையை சொன்னோம் அப்படின்னா அவனுக்கு பிடிச்ச வாழ்க்கையை இழந்துட்டு அவன் இப்படி தனிமரவாவே இருந்துருவான், இது அவருக்கும் பெரிய கஷ்டத்தை கொடுக்கும், இதை நினைச்சு அவரும் ரொம்பவே கஷ்டப்படுவாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் வீட்டுக்காரன் நினைச்சும் சேதுவை நினைச்சும் உண்மையை சொல்லாம மோகனா மறைச்சிட்டு குழந்தை நல்லா இருக்கிறதாகவும் ஆரோக்கியமா இருக்கிறதாகவும் மோகனா வந்து பாட்டிக்கிட்ட சொல்லிடுறாங்க. பாட்டி, ராஜாங்கம், சேது எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் ஈஸ்வரி கேட்குறாங்க, அதுக்கே நீங்க ரெண்டு பேருமே இப்படி பதட்டமா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த பிள்ளை கொஞ்சம் பயந்துருச்சு முதல் தடவை ஸ்கேன் எடுக்கிறதுனால, அதனால தான் அந்த பிள்ளை கொஞ்சம் பதட்டமா இருக்கு, அது மட்டும் இல்லாம அந்த பிள்ளை கொஞ்சம் வீக்கா இருக்கிறதாவும் டாக்டர் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா வந்து சொல்றாங்க. உடனே பாட்டி சொல்றாங்க, ஏண்டி நல்லது போலதான் சாப்பிட வேண்டியதானடி, ஏன் இப்படி தெரிஞ்சுக்கிட்டு இருக்க? அடே ராசாங்கம், இந்த பிள்ளை வயிற்று புள்ள கார பிள்ளையா இருக்குடா, அந்த கார் செட்ல கிடந்து ரொம்ப கஷ்டப்படுதுடா, சேது ரூம்லயே தங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து ராஜாங்கத்துக்கிட்ட சொல்றாங்க. ராஜாங்கமும் சரி, இந்த பிள்ளை இனிமே சேது கூடயே தங்கட்டும், நீயே சொல்லிட்டேலாமா, அதுக்கு மீறி என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் சொல்லிடுறாரு. சேதுவும் வந்துட்டு தனக்கு குழந்தை பிறக்க போகுது, தன்னோட குழந்தைய நினைச்சு ரொம்பவே ஆசையோடையும் கனவோடையும் இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் போனதுக்கு அப்புறம் மோகனாவுக்கு நன்றி சொல்றாங்க. நான் எதுக்காக உண்மையை மறைச்சேன் அப்படின்னா சேதுக்காகவும் அவருக்காகவும் மட்டும்தான் நான் மறைச்சேன், அவனோட வாழ்க்கை வீணா போயிரும் அப்படின்றதுக்காக தான் நான் உண்மையை சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு மோகனா வந்து தமிழ்கிட்ட சொல்றாங்க. உடனே தமிழும் மோகனாவுக்கு நன்றி சொல்றாங்க. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.